அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணிதிரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நமது பக்கத்து நாடான வங்கதேசத்தில் சமீபத்தில் ஏற்பட்ட கலவரத்தால் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை துறந்து உயிர் பிழைக்க இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். கலவரத்தின் போது அங்குள்ள இந்துக்கள் மீது கடும் தாக்குதல்கள் நடந்தன. அவர்களின் வீடுகள், கடைகளை சூறையாடியதுடன் இந்து பெண்கள் பலாத்காரத்துக்கு ஆளாகினர். இப்போது முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு அங்கு ஆட்சி செய்கிறது. கலவரங்கள் முடிந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகும் அங்கு இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்வதாக அமெரிக்க வாழ் இந்து அமைப்பினர் குற்றம் சாட்டுகின்றனர். 1971ல் வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான பல வன்முறைகள் கட்டவிழ்க்கப்பட்டன. அப்போது இந்துக்கள் பலர் கொல்லப்பட்டனர். இந்து பெண்கள் கற்பழிக்கப்பட்டனர். அப்போது துவங்கி இந்த ஆண்டு சமீபத்தில் நடந்த கலவரம் வரை இந்துக்கள் தொடர்ந்து தாக்கப்படுகின்றனர். லட்சக்கணக்கான இந்து பெண்கள் பலாத்காரத்துக்கு ஆளாகியுள்ளனர். பலர் இறந்துள்ளனர். 1971ல் 20 சதவீதமாக இருந்த வங்கதேசத்தில் வசிக்கும் இந்துக்களின் எண்ணிக்கை இப்போது 8.9 சதவீதமாக குறைந்துள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் வங்கதேசம் இன்னொரு ஆப்கானிஸ்தானாக மாறக்கூடும். அப்படி நடந்தால் அங்குள்ள இந்துக்களுக்கு மட்டுமல்ல, அண்டை நாடுகள், அமெரிக்கா உட்பட உலகத்திற்கே பெரும் அச்சுறுத்தலாகிவிடும். அந்நாடு பயங்கரவாதிகளின் பிடியில் சிக்கினால் மக்கள் மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும். எனவே சர்வதேச நாடுகள் இந்த விஷயத்தில் தலையிட்டு வங்கதேசத்தில் இந்துக்கள் மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வங்கதேச இந்துக்களின் பிரதிநிதியான சிதாங்கு குஹா நியூயார்க்கில் கூறினார். அமெரிக்காவில் வசிக்கும் சமூக ஆர்வலர் பங்கஜ் மேத்தாவும் இதே கருத்தை வலியுறுத்தியுள்ளார். வங்கதேசத்தில் இந்துக்கள் பாதுகாப்பை வலியுறுத்தி நியூயார்க் நகரின் ஹட்சன் நதி அருகே உலக புகழ்பெற்ற சுதந்திர தேவி சிலையை ஒட்டிய பகுதியில் "Stop Violence on BangladeshHindus" என்ற வாசகம் அடங்கிய பிரம்மாண்ட பேனர் பறக்கவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் வங்கதேச இந்துக்கள் மீதான தாக்குதலை அமெரிக்கா உட்பட உலக நாடுகளின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லும் முயற்சியில் அமெரிக்க வாழ் இந்துக்கள் ஈடுபட்டுள்ளனர்.